Hey fam, welcome back to our channel. So இந்த வீடியோவில் நம்ம என்ன கார் கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டுட்டு இருந்த வண்டி இண்டிகா இண்டிகா வேணுங்க, இண்டிகா வேணுங்க அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த வகையில் ஒரு very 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 low பட்ஜெட்டுங்க. திண்டுக்கல்ல யாருமே கொடுக்க முடியாத விலையில ஒரு இண்டிகா பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அது லோ பட்ஜெட்னா சும்மா குப்பைக்கு போகிற மாதிரி அந்த மாதிரி வண்டியெல்லாம் கிடையாதுங்க. தரமான வண்டிங்க. 80,000 ரூபாய்க்கு இந்த ஒர்த்து, இந்த இன்ஜின் கண்டிஷன்லாம் யாருமே வண்டி தர முடியாது. இண்டிகாவை பற்றி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டீசல், இன்ஜின் ஆயிலு, சரிங்களா, அடுத்து வந்து ரேடியேட்டரில் தண்ணி, இது மூணு இருந்தாலே போதும் வண்டி ஓடு. அந்த மாதிரி வந்து லோ மெயின்டெனன்ஸ் வண்டி, ஒரு மிடில் கிளாஸ் பீப்புளுக்கு ஏற்ற வண்டின்னு நான் சொல்லுவேன். சரி, அந்த வகையில் பார்த்தீங்கன்னா வண்டி பார்த்தீங்கன்னா தரமான ஒரு வண்டி கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த வண்டியோட டீடைல்ஸ் வீடியோக்குள்ள வைப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐகானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் போட்டீங்கன்னா நம்ம போகிற வீடியோ எல்லாமே ஃபர்ஸ்ட் அண்ட் இன்ஸ்டன்ட் மொபைல் நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போவோம். வீடியோக்குள்ள போய் வண்டியோட டீடைல்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி இந்த வீடியோ ஒரு தம்ஸ் அப் லைக் மட்டும் கொடுத்து விட்டீங்கன்னா அடுத்த வீடியோ கிரியேட் பண்ணுற ஒரு சின்ன மோட்டிவேஷன். அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 2-3 பேருக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஸோ உங்க வீடியோக்குள்ள போவோம். நான் முன்னாடியே சொன்ன வண்டி பார்த்தீங்கன்னா இதாங்க. டாடா கம்பெனிலேருந்து இண்டிகா, ஒரு லோ மெயின்டெனன்ஸ் வண்டி, ஒரு லோ பட்ஜெட் வண்டி, ஒரு மிடில் கிளாஸ் பீப்புளுக்கு ஏற்ற வண்டி. சரிங்களா, வாங்க வண்டியோட டீடைல்ஸை பார்ப்போம். டீடைல்ஸ்னு பார்த்தீங்கன்னா 2012 மாடல், செகண்ட் ஹேண்ட் கண்டிஷனில் இருக்குங்க. FC 2027 வரைக்கும் கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸ் மட்டும் வண்டிக்கு கிடையாது. ஒரு செகண்ட் ஹேண்ட் வண்டி, 2012 மாடல். ஸோ வாங்க வண்டியோட 4 டயரோட கண்டிஷன், ஓவரால் பாடி லுக்கை பார்ப்போம். ஸோ இந்த வண்டியை பற்றி சொல்லணும் அப்படின்னா டயர்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணணுங்க. ஃப்ரண்ட் டயரு நீங்கள் இந்த பக்கம் ரைட் சைடு நீங்கள் சேஞ்ச் பண்ணணும். பேக் ரெண்டு டயரும் நல்லா இருக்குங்க. ஒரு புது டயர் தான் போட்டிருக்காங்க. ஃப்ரண்ட் ரெண்டு டயரை மட்டும் நீங்கள் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா ஒரு 40% 30% இருக்கும். இதையும் நீங்கள் மாற்றிடுறது நல்லது. வாங்க வண்டியோட டீடைல்ஸ் ஒன் செகண்ட் நான் திருப்பி சொல்கிறேன். 2012 மாடல், செகண்ட் ஹேண்ட் கண்டிஷனில் இருக்குங்க. இண்டிகா V2, சரிங்களா. FC வந்து 2027 வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் கஸ்டமர் சைடில் போகிற மாதிரி இருக்கும். ஸோ வாங்க வண்டியோட இன்டீரியருக்குள்ளே போய் பார்ப்போம். இன்டீரியர் எந்த மாதிரி இருக்குது அப்படின்றத. இன்டீரியருக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு எப்படி சொல்கிறது, டூரிஸ்ட் பஸ் போட்டிருப்பாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஆல்டர் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு நான் லைவாக காட்டுறேன் பாருங்கள். மேலே பாருங்களேன், அப்பல் சார். இந்த டூரிஸ்ட் பஸ்லாம் பார்த்துருக்கீங்களா, கோச் வண்டி இதெல்லாம் பார்த்துருக்கீங்களா, மேலே போ அந்த மாதிரி தான் அப்பல் சார் போட்டிருக்காங்க. ஸோ அவங்க டெஸ்ட்டுக்கு போட்டிருக்காங்க போல அப்பல் சார். சரி, அதனால ஒன்றும் தப்பு கிடையாது. வண்டி லைவாக ஓடி இருக்க கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,39,398 கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஓடி இருக்குங்க. பார்த்துக்கோங்க, தெரியுதா என்னன்னு தெரியல. ஸோ ஆனால் அவ்வளோதான் ஓடி இருக்கு. சரிங்களா, இப்போ இந்த இடத்துல சொல்கிறேன்னா வெர்ஷன் 2 2012க்கு மேலாம் ஸ்டேரிங் இந்த மாதிரி சிங்கிள் ஸ்டேரிங் தான் வரும். அதுக்கு முன்னாடி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஸ்டேரிங் பக்கம் வரும். இதில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் கேண்டட் மட்டும் தான் வரும், சரிங்களா? ஏசி பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குங்க. இந்த இண்டிகாவை பொறுத்தளவுக்கு இண்டிகாவில் என்ன ஏசி இருந்தாலும் வண்டி பிக்கப் பார்த்தீங்கன்னா உட்காரத்தான் செய்யும், சரிங்களா? ஏன்னா பெரிய வண்டி 8 ஷிஃப்டே பார்த்தீங்கன்னா ஏசி போட்டால் உட்காரும். பட் இண்டிகாலாம் சுத்தமாக உட்காரும், சரிங்களா? அப்புறம் என்னன்னா உங்களுக்கு இந்த வண்டியில் செட்டு போட்டிருக்காங்க. ஒரு நல்ல செட்டு பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. நல்லா சவுண்டு குவாலிட்டி பிரிக்குதுங்க இந்த வண்டியில் செட்டு, சரிங்களா? அப்பல்சர் மாடல் சொன்ன மாதிரி நல்லா போட்டிருக்காங்க. எக்ஸ்ட்ரா எல்இடி லைட்ஸ்லாம் இங்கே நல்லா போட்டிருக்காங்க. அடுத்ததாக சீட் கவர் பாருங்க. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா கீழே ஃப்ளோர் மேட்டு பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. அதுக்கு மேலே நூடுல்ஸ் மேட்டு பார்த்தீங்கன்னா அடிச்சிருக்காங்க. ஸோ இந்த வண்டியில் நான் சொல்கிறதுக்கு என்ன அப்படின்னா உங்களுக்கு வண்டி பார்த்தீங்கன்னா சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. நான் சொல்கிற பட்ஜெட்டுக்கு இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒர்த்தா அப்படிங்கிறது எனக்கே பார்த்தீங்கன்னா அந்த வண்டி அவ்வளோ காசுக்கு இது கண்டிப்பாக ஒர்த்துங்க, 100% ஒர்த்து. வாங்க வண்டியோட ரியர் போவோம். ரியர் போய் எப்படி இருக்கு அப்படின்றத பார்ப்போம். வண்டியோட ரியரில் சொல்லணும் அப்படின்னா அதே சீட் கவர்ஸ் தான் போட்டிருக்காங்க. சீட் கவரோட கண்டிஷன் நல்லா இருக்குங்க. கீழே நூடுல்ஸ் மேட் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா நல்லா போட்டிருக்காங்க. வாங்க வண்டியோட ட்ரங்க் போய் பார்ப்போம் எப்படி இருக்கு அப்படின்னு. வண்டியில் பார்த்தீங்கன்னா கீழே ஸ்டெப்னி இருக்குங்க. ஜாக்கி லிவர், அப்புறம் ஜாக்கி வீல் ஸ்பேனர் இது எதுவுமே இல்லை. ஸோ அது மட்டும் நீங்கள் அண்ணன்ட்ட என்னன்றதை ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க. வாங்க வண்டியோட இன்ஜின் ரூம் போய் பார்ப்போம். அண்ட் இன்ஜின் சவுண்டு எப்படி இருக்குது அப்படின்றத கேட்போம். வண்டியோட இன்ஜின் ரூம் பாருங்க. வண்டியோட இன்ஜின் சவுண்டை கேளுங்க. வண்டியோட இன்ஜின் சவுண்டை பார்த்தீங்கன்னா கேட்டிருப்பீங்க. ஒரு வெல் மெயின்டென்டு இன்ஜின் சவுண்டு தான். எக்ஸ்ட்ரா அப்நார்மல் நாய்ஸ் இது மாதிரி எதுவுமே வர கிடையாது, சரிங்களா? ஒரு லோ பட்ஜெட்டில் வந்திருக்கும். அந்த வண்டியோட ப்ரைஸை பார்த்தீங்கன்னா வீடியோக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்துட்டு சொல்கிறேன். சார் நான் முன்னாடி சொன்ன வண்டி பார்த்தீங்கன்னா இதாங்க. டாடா கம்பெனிலேருந்து இண்டிகா ஒரு லோ பட்ஜெட்டில் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. அந்த வகையில் இந்த வண்டியோட டீல்ஸ் ஒன் செகண்ட் நான் திருப்பி சொல்கிறேன். 2012 மாடல் செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் மட்டும் கஸ்டமர் சைடில் போகிற மாதிரி இருக்கும். எஃப்சி 2027 வரைக்கும் கரண்ட்ல இருக்கு. இந்த வண்டியோட பிரைஸ் பார்க்குற வண்டி எங்க இருக்கு அப்படின்றத பார்த்துருவோம். வண்டி பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மகிழ் கார்ஸ்ல இருக்குங்க. இவங்களோட எக்ஸாக்டான அட்ரஸ் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு. அதை பார்த்து நீங்கள் ஈஸியாக அவங்கள வந்து ரீச் பண்ணிக்கலாம். நீங்கள் திண்டுக்கல் வந்துட்டு இல்லை கலெக்டர் ஆஃபீஸ் வந்துட்டு அவங்களுக்கு ஃபோன் பண்ணீங்க அப்படின்னா அவங்களே வந்து உங்களை பிக்கப் பண்ணிப்பாங்க, ஓகேவா? இல்லை அப்புறம் எனக்கு இந்த வண்டியில் எக்ஸ்ட்ரா டவுட்ஸ்லாம் இருக்கு, நான் அதெல்லாம் கிளியர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களோட ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா ஒரு மகிழ் கார் வேர்ல்டுன்னு போட்டு ஒரு நம்பர் தெரியும். அந்த நம்பர் காலையில் 9 மணிலேருந்து நைட் 9 மணிக்குள்ள கால் பண்ணி இந்த வண்டியோட டீட்டெயில்ஸை பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்டு உங்களோட டவுட்ஸை பார்த்தீங்கன்னா கிளியர் பண்ணிக்கோங்க, ஓகேவா? இந்த வண்டிக்கு அவங்க கோட் பண்ணியிருக்க பிரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 85,000 பார்த்தீங்கன்னா கோட் பண்ணியிருக்காங்க. 85,000 ரூபா ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க. என்னடா 85,000 ரூபா அந்த வண்டிக்கு அப்படின்னு நினைக்காதீங்க. 2012 மாடல். நான் தான் சொல்ல பார்த்தீங்கன்னா லோ மெயின்டெனன்ஸுங்க. ஒரு மிடில் கிளாஸ் வந்து மெயின்டெனன்ஸே பண்ண வேணாம் வண்டி. நான் தான் சொல்ல பார்த்தேன் டீசல், ஆயிலு, தண்ணி இது மூணு இருந்தாலே பார்த்தீங்கன்னா வண்டி நல்லா ஓடுங்க.
அந்த மாதிரி ஒரு லோ மெயின்டெனன்ஸ் வண்டி தான் இண்டிகா. ஸோ அதனால தான் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. அந்த வகையில் நம்ம ஒரு 85,000 85,000 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு வண்டி கொண்டு வந்திருக்கோம். அது ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோஷியபிள் தான். 85,000 ரூபா ஃபிக்ஸ்டு கிடையாது. நீங்கள் நேரில் வாங்க, மெக்கானிக் கொண்டு வந்து செக் பண்ணி பாருங்க, வண்டி டெஸ்ட் பண்ணி பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் வண்டி எடுத்துக்கோங்க. ஓகேவா? இந்த வீடியோ பற்றி நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலுக்கு நிறைய பேர் புதுசாக இருப்பீங்க. ஸோ அதனால சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் ஸ்டே டியூன் மக்களே. Tata, love you, bye.